வருகிற ஜூன் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 48வது நாள் மண்டல பூஜை பூர்த்தி நிறைவு விழா நடைபெறுது. கும்பாபிஷேகத்துக்கு யார் யாரெல்லாம் வர முடியலையோ இந்த மண்டல பூஜை நிறைவு விழாவுக்கு அவசியம் குடும்பம் குடும்பமா வாங்க. கேளக்கியர் சித்தருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த 48வது நாள்ல என்ன பிளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம தொடர்ந்து 48 நாள்களும் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். ஒரு தெய்வத்துக்கு தொடர்ந்து அபிஷேகமும் பூஜையும் வழிபாடும் நடக்கும்போது மனம் குளிர்ந்து இருக்கும். இந்த நாள்ல நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கறதற்கு மனதளவுல அவர் தயாரா இருப்பார். அதனால தீராத கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவசியம் கலந்து கொண்டு உங்க பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வழக்கம் போல காலையில 5 மணிக்கு நம்ம யாகம் வளர்த்திடுவோம். காலையில 7 மணியில இருந்து சிறப்பு அன்னதானம் எல்லாருக்குமே வழங்கப்படும். நீங்க வெளியூர்ல இருந்து வரோம் அப்படிங்கிறீங்கன்னா நைட்டே வந்து இங்க தங்கி நீங்க காலையில குளிச்சு புறப்படுறதுக்கு மொத்த ஏற்பாடும் இங்க தயார் நிலையில இருக்கு. இங்க தங்கிக்கலாம். சார், கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூகுள் மேப்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு போட்டீங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். அந்த அட்ரஸ் ஃபாலோ பண்ணி அப்படியே வந்துருங்க. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா அதுல இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ல இருக்கு. பவானி பைபாஸ்லேயே உங்களுக்கு ஆட்டோ கிடைக்கும். ஆட்டோ ஏறுனீங்கன்னா 5 நிமிஷத்துல நம்ம கோவிலுக்கு வந்துடலாம். இந்த 48 நாளும் தொடர்ந்து பூஜையில வச்ச அக்ஷய பாத்திரம் மக்களுக்கு கொடுக்குறோம். இதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, முதலில் கடன் பிரச்சனை கண்டிப்பாக அடைஞ்சிரும். ரெண்டாவது குடும்ப ஒற்றுமை, வருமானம் அதிகரிக்கும், தொழில் வந்து விருத்தி அடையும். இதனுடைய முக்கியத்துவங்கள் அடங்கிய இதுல என்ன இருக்கு இந்த பாத்திரத்துல அப்படின்னா, இது வந்து ஒரு கல்லாப்பெட்டி மாதிரி கண்ணாடி பவுல்ல நம்ம கொடுக்குறோம். இதுக்குள்ள 35க்கும் மேற்பட்ட மூலிகைகள், வாஸ்து பொருட்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தம், மகாலட்சுமியின் சிறப்பம்சம் பொருந்திய குபேர லட்சுமி காயின், இது எல்லாமே வச்சு இதை சித்தர் பூஜையிலையும் வச்சு அபிஷேகம் செஞ்சுதான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். இதுல பணம் வச்சு நீங்க புழங்கும் போது பணம் உங்களுக்கு அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்து கொண்டே இருக்கும். இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்க பார்த்துட்டே சொல்லுங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே தெரிகிற நம்பரை முன்பதிவு செய்யுங்க. இல்லை நான் நேரில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்க மண்டல பூஜையில நேரில் வந்து வாங்கிக்கலாம். சார் என்னால் வர முடியாது, கொரியர் அனுப்புறீங்களா அப்படின்னு கேட்டீங்கனாலும் கீழே தெரிகிற நம்பருக்கு உங்கள் அட்ரஸை அனுப்பிச்சி வச்சிங்க வாட்ஸ்அப்லன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம். இது பொருள் மட்டும் இல்லை, பஞ்சகாவிய விளக்கு, வாஸ்து பொருட்கள் அனைத்துமே கிடைக்கும். குபேர லக்ஷ்மி காயின், ஜிபு காயின், பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தம், எல்லா வாஸ்து பொருட்களுமே நம்ம கிட்ட இருக்கு.
மகாலட்சுமியின் சிறப்பம்சம் பொருந்திய சங்கு, வலம்புரி சங்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சங்குலேருந்து பெரிய சங்கு வரைக்குமே இருக்கு. உங்களுக்கு பூஜை வழிபாட்டு பொருட்கள் அனைத்துமே நம்ம கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கொரியரில் பணம் செலுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். 48வது நாள் மண்டல நிறைவு பூஜைக்கு நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, ஐயாவுக்கு வஸ்திரம், மாலை, நிலவுகால் மாலை, இல்லை நான் பூஜைக்கு என்ன பொருள் தேவைப்படுது அந்த பொருள் வாங்கி கொடுக்குறேன், நெய், பூ, உதிரி பூக்கள், சார் பூ நான் கட்டி கொடுக்குறேன், நான் வஸ்திரம் எடுத்துட்டு வரேன், பச்சை கலர் வேஷ்டி துண்டு, அது மட்டும்தான் நான் கட்டியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி பச்சை கலர் வேஷ்டி துண்டு, இந்த மஞ்சள் கலர் கோடு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஐயா போட்டோல அப்படிதான் இருப்பாரு. அதே மாதிரி மல்லிகைப்பூ, ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய எண்ணெய் பூ, தாமரை மாலை, பன்னீர், பூஜைக்கு என்ன பொருட்கள் தேவைப்படுதோ இது எல்லாமே நீங்க கொடுக்கலாம். அன்னதானத்துக்கு நான் அரிசி, பருப்பு, நெய் என்ன கொடுத்தாலும் அதுவும் நீங்க தாராளமாக கொடுக்கலாம். இல்லை சார் நான் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறேன், யா welcome. முந்தின நாளே நான் வந்து தங்கி இருக்கிறேன், welcome. நீங்கள் வந்து இங்கேயே தங்கி இருந்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை ஐயாவுக்காக நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் உங்களுக்கு பேட்ச் கொடுத்துருவோம், டிஷர்ட் கொடுத்துருவோம், நீங்கள் பாதுகாப்பு பணிகளை எனக்கு செஞ்சு கொடுங்க. வரவங்களுக்கு நான் தண்ணி தானம் பண்ணுறேன், அது ரொம்ப நல்லது, அதனால நான் வாட்டர் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னீங்கனாலும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தண்ணி கேன் வேணும். அதே மாதிரி பாக்கு மட்டை தட்டு எனக்கு வந்து குறைஞ்சது ஒரு 10,000 பாக்கு மட்டை தட்டாவது வேணும். இதை யாராவது நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை தெரிவுபடுத்துங்க. இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் கோவில் இருக்கு, இப்படி ஒரு மகா சக்தி சித்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்களையும் குடும்பமாக கூட்டிட்டு வாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம குடும்பம் இப்போ பெருசாகிக்கிட்டே இருக்கு, எல்லாருமே சந்தோஷமா விடுதலை ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு மன நிறைவா இருக்கு. இந்த கோவில் கட்டுனதுல உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த 48வது நாள் நிறைவு பூஜைக்கு அனைவரும் குடும்பமா வரணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். கேளக்கியர் சித்தர் நமோ நமக.